17 லட்சம் ரூபாய் நோட்டுகளால் அலங்காரம் செய்யப்பட்ட ஏலேலே சிங்க விநாயகர் பொதுமக்கள் சாமி தரிசனம். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் தெருவில் காமாட்சியம்மன் கோவிலுக்கு அருகே ஏலேலே சிங்க விநாயகர் திருக்கோயில் உள்ளது. இக்கோவிலில் வருடா வருடம் விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அபிஷேக ஆராதனைகள் முடி அந்த ரூபாய் நோட்டுகளால் அலங்காரம் செய்யப்படுவது வழக்கம். அந்த வகையில் 18வது ஆண்டாக சுமார் 17 லட்சம் ரூபாய் நோட்டுகளால் ஏலேலே சிங்க விநாயகரை சுற்றிலும் அலங்காரம் செய்யப்பட்டு இருந்தது. 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய் நோட்டுகளால் விநாயகரை சுற்றிலும் அலங்காரம் செய்யப்பட்ட இருந்தது. மேலும் விநாயகரின் வலது இடது கைகளுக்கு மேலே 500 ரூபாய் நோட்டு கட்டுகளும், விநாயகரின் நெற்றியின் மேலே ஒரு ரூபாய் நோட்டும் கிரீடத்தில் 500 ரூபாய் நோட்டு கட்டுகளும் வைக்கப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டு இருந்தது. மேலும் விநாயகரின் பாதத்தின் கீழ் 500, 200 ரூபாய் நோட்டு கட்டுகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. 18வது ஆண்டாக இந்த ரூபாய் நோட்டு அலங்காரம் செய்யப்பட்டதால் விநாயகருக்கு 17 லட்சம் ரூபாய் அளவில் பணக்கட்டுகளால் அலங்காரம் காண்பதற்கு மிக அருமையாக சுவாமி தரிசனம் தந்தார். காமாட்சியம்மன் கோவிலுக்கு வருவோர் மேற்கண்ட விநாயகர் பற்றி தெரிந்து அவரை தரிசனம் செய்து வருகின்றனர். அதிமுக பூக்கடை ஆர்.டி. பெருமாள் சுவாமி தரிசனம் செய்தார்.